నా పిక్కలు పుట్టాల
నువ్వు
నీ ఇల్లు ఎక్కడ
నువ్వు ఎక్కడ ఊరు కొట్టాలు ఎండ పిచ్చిన ఊరు
మీరు పిచ్చారు.
ఎండ గుడ్డలు ఎండ.
బా సార్ పట్టదు.
கறி குழம்புல உருளைக்கிழங்கு போட போறீங்களா?
పట్ట కడతాను.
ஆமாம்.
కలగా కలగా కలగా
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் நாகவல்லி.
நாகவல்லி.
நாகவல்லியா? எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
இங்கே இருக்கிற பத்து பதினஞ்சு வருஷமா,
என் பேர் திவ்யா.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
பத்து பதினஞ்சு வருஷமா இங்கே.
பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கீங்களா? அவரு உங்க ஹஸ்பண்டு இறந்துட்டாரா?
இல்லை, ஆமாம். இதை இறந்து ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாசம் ஆகுதா?
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்
ரெண்டு மாசம் ஆகுது. ஏன் உடம்பு சரியில்லாம இருந்தாரா என்ன?
உடம்பு சரியில்லை தான்.
ஆ ஆ. சரி, பசங்க இருக்காங்களா?
ம் இருக்கிறாங்க. ஒரு ஒரு பொண்ணு மட்டும்தான்.
ஒரு பொண்ணு மட்டும் தானா? படிக்குதா பொண்ணு?
பொண்ணு படிக்கலை, எங்கேயுமே சேர்த்து விடல.
ஆ. உங்களுக்கெல்லாம் இருக்குதா ரேஷன்? எப்படி வாழ்வாதாரம்? ரேஷன் கார்டு எல்லாம் இருக்கா?
எனக்கு ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு எதுவுமே இல்லை, எதுவுமே எதுவுமே
எதுவுமே இல்லையா? உங்களுக்கு இல்லையா? ஆ.
எதுவுமே இல்லாத இப்படி இருக்கிறோம்.
ம். இப்போ இப்போ அரிசிக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
அரிசி கடையில் வாங்கின்னு வரணும்.
கடையில் தான் ஏறணுமா காசு கொடுத்து?
ம் எல்லாமே வாங்கின்னு வரணும்.
ஆ.
எங்கன்னா வீட்டில் வெளியே வெளியே போனால் எங்கன்னா கேட்டு வரோம்.
ம் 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 ம்
வெங்காயம் தக்காளி தெரிஞ்சுன்னு வீட்டில் எங்கன்னா கொடுப்பாங்க அரிசி இதெல்லாம்.
ம் ம் ம்
அது இருந்தால் சோறாகும், இல்லைன்னா வாங்கி தான் சோறாகும்.
ம். என்ன குழம்பு வைக்க போறீங்கப்பா?
இப்போ கறி குழம்பு வைக்க போகிறேன்.
கறி குழம்பா? உருளைக்கிழங்கு அஞ்சு வச்சிருக்கீங்க?
அது இப்போ உருளைக்கிழங்கு தான் போடுவேன் நான் கோழிக்கறிக்கெல்லாம்.
அப்படியா?
ஆமாம்
ஆ ஆ. இப்போ ரேஷன் கார்டு எல்லாம் எல்லாமே கடையில் காசு கொடுத்து வாங்குறீங்களா?
ஆமாம்.
ஆ.
அரிசி பருப்பு அதெல்லாம் மே கடையில் தான் வாங்கணும்.
ம் ம். ஆதார் கார்டு இந்த ஊர்ல இல்லை, வேற ஊர்ல இருக்கா? ஆதார் ஆதார் கார்டு வேற அட்ரஸ் இருக்கா?
எங்கள் அம்மா வீட்டில் கூட இல்லை, எங்கேயுமே இல்லை.
எங்கேயுமே இல்லையா?
ம்
ஏன்னா முயற்சி யாருன்னா கேட்டிருக்கீங்களா ஆதார் கார்டு என்ன வேணும்னு?
ஆ கேட்டுருக்காங்க, ஏது கொடுத்துருக்குறாங்க, இன்னும் எடுக்கவே இல்லை.
ஆ ஆ.
இங்கே ஒரு அண்ணா ஒரு ஆனந்த அண்ணா, அவர் அந்த அண்ணா தான்.
ஆமா ஆமா. எழுதி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ ஆ.
லிஸ்டெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, பேரெல்லாம் அட்ரஸ் எல்லாம்.
ம் ம் ம்
இன்னும் எதுவும் சொல்லவே இல்லை.
ம்.
எங்கம்மா வீடு? எங்கம்மா இருக்கு வீடு?
எங்கள் வீடு தான் இதுதான், இந்த கொட்டை தான்.
இது இதுவா? இந்த கொட்டை தானா? ஆ, உங்க பொண்ணு இது உங்க பொண்ணா?
ஆ
பா, உங்க பாப்பா உன் பேர் என்ன?
திவ்யா.
திவ்யாவா? ஆ, படி ஸ்கூலுக்கு போலையா?
போறேன்.
போறியா? எத்தனை படிக்கிறா?
ஒன்னாவது.
ஒன்னாவதா? ஆ. ஒரே பொண்ணு தானா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
வேற யாரு இருக்காங்க உங்க சொந்தக்கார யார் இருக்காங்க?
அதான் புள்ளி இருக்குது, அதான் புள்ளி இருக்குது, அதான் புள்ளி இருக்குது.
சொந்தக்காரெல்லாம் எல்லாம் பாண்டிச்சேரி இருக்கிறாங்க, பாண்டிச்சேரி இருக்கிறாங்க.
சொந்தக்காரலாம் பாண்டிச்சேரி இருக்கிறாங்களா? உங்களுக்கு பாண்டிச்சேரி அட்ரஸ் வேணா இருக்கு ஆதார் கார்டு?
அங்கே எடுத்துன்னு வந்த அட்ரஸ்ஸு அது தொலைஞ்சு போச்சு.
ஆ, தொலைஞ்சு போச்சா?
மழை வந்து
அதான் ஆதார் கார்டு அங்கே எடுத்தீங்களா?
என்ன எடுத்தோம்.
ஜெராக்ஸ் இருக்குதா?
திராசு இல்லை, அதுதான் எடுத்துன்னு வந்தோம். திராசு தான் எடுத்துன்னு வந்தோம்.
ம்,
எடுத்துன்னு பைகளை மழை வந்து நெஞ்சு போச்சு, கீஞ்சிக்கிச்சு.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, அப்போ நீங்கள் நீங்கள் வந்து கைரேகை வச்சா போதும், உங்கள் ஆதார் கார்டு வந்துடும். அந்த ஃபோன் நம்பர் இருக்கா உங்ககிட்ட? அந்த ஆதார் கார்டு ஃபோன் நம்பரு
ஃபோன் நம்பர் இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் சொல்லுவார்.
மேல செப்பல் தூக்கிட்டு மேல
இவர் யாருமே இல்லை.
இல்லையா?
ஆமாம்.
ஆ ஆ.
ஆ
ఆ నంబర్ వంత కూడా కాదు, కొత్త ఎదురు వచ్చారు.
ஏதாவது அதுக்கு தான் நம்பர் குடி விட்டுச்சு.
செப்பல் பே.
உங்கள் வீட்டுக்காரர் இருக்கா ஆதார் கார்டு?
எங்கள் வீட்டுக்காரர் கூட இல்லை.
ஆனால் இருந்தது தொலைச்சிட்டிங்களா?
ஆமாம்
ஓஹோ, உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்து தொலைச்சிட்டீங்க.
ஆமாம். மழை வந்து எல்லாம் நனைஞ்சு போச்சு.
எங்கேயும் ஜெராக்ஸ் எங்கேயும் உங்கள் ஊரில், சொந்த ஊரில் பாண்டிச்சேரியில் எங்கேயுமே இருக்காதா?
இல்லை இல்லை, எங்கேயுமே இல்லை அங்கே.
அப்படியா? அது இருந்ததுன்னா ஈஸியாக எடுத்துடலாமேம்மா. ஆ,
அங்க அழாத்த அந்த பல்லு இருக்குது, அந்த பொண்ணு.
என்னம்மா வேலை செய்கிறீங்க?
நாங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் மாட்டுக்குன்னு வீட்டுக்கு வீட்டுக்கு காசு கேட்போம்.
அப்படியா? அந்த நீங்கள் பூம்பு மாட்டுக்காரர் தானே?
ரூமு மாட்டுக்கிறவங்க தான்.
ஓஹோ, ம். அதை வச்சு தான் பார்க்குறீங்கப்பா ஒரு பாப்பாவை.
ஆமாம்.
மழை வந்தால் வீடு தாங்குதா?
தாங்க தாங்காததான் சாரில் அடிக்கும்.
ஆ ஆ.
சாரில் அடிச்சா வசனம் இருக்கும்.
ம்
இப்போதான் மழை நின்றுட்டுனா அப்புறம் தூங்க முடியும்.
ம். இந்த மழைக்கு அதிகமாக வந்தால் கடைக்கா போயிடுவீங்களா?
கடைக்கு தான் போகணும்.
ஆ.
இப்ப தினானிகா சொல்றது.
சாரில் அடிச்சா தூங்க முடியாது.
ம் ம்.
அதனால.
உங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு மாதம் ஆகுதா இறந்து?
ஆமாம்.
அம்மா
என்ன உடம்புக்கு என்ன நோய் வருது?
உடம்பு சரியில்லை.
அம்மா பிள்ளை பீகார் கொஞ்சம் தாண்டா.
உடம்பு சரியில்லாம வந்துட்டாரா?
ம்
உங்கள் மாமனார் மாமியார்லாம் எங்கே இருக்காங்க?
மாமியார் மட்டும் தான் இருக்குது.
மாமனார்
மாமனார் இல்லை. மாமனார் யாரெல்லாம் கல்யாணம் புதுசாக கல்யாணம் பண்ணும்போது இறந்துட்டாங்க.
பீகார் போட்டு
இறந்துட்டாரா? மாமியார் எங்கே இருக்காங்களா, ஊரில் இருக்காங்களா?
மாமியார் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க நிறைய நல்லா சரியாக நடங்க நடக்க மாட்டாங்க.
நடக்க மாட்டாங்களா? ஆ ஆ.
கால் ஒரு நஞ்சு கொஞ்சம் குச்சியால் வச்சு நடப்பாங்க.
ஓ, சரி சரி சரி. ம் ம் ம்.
எங்கள் மாமியாரே எங்கள் பொண்ணு நான் மட்டும் தான் இருக்கோம்.
ம் ம். சரி, அப்போ உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்து தொலைஞ்சு போச்சுன்னா அப்போ எப்படி எடுக்கிறது நான் பார்க்குறேன்.
சரி.
ஆனால் கையில் ஆதார் கார்டு இருந்தால் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டெலாம் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ
ஆ, அதான் உங்கள் பா பாப்பாவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இருந்தால் தான்.
சரி.
ம். ஏன் ஸ்கூல் அனுப்பலையா அந்த பாப்பாவை?
ஸ்கூலில் தான் யாருமே போகல. இங்கே தான் நிறைய பசங்க போயிருந்தாங்க.
ஆ.
அப்போ வந்து பசங்களும் நல்லா படிக்க மாட்றாங்க, வெளியே தான் உக்கார வச்சுறாங்கம்மா.
ம் ம் ம்
டீச்சருங்கெல்லாம் பசங்களை வெளியே பாடம் எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கம்மா.
ம் ம் ம்
அதனால பசங்க இவ்வளோ நேரம் போயின்னே இருந்தாங்க எல்லா பேருமே.
ம்.
ஒரு பத்து பதினஞ்சு பசங்க போயின்னு இருந்தாங்க.
ஆ ஆ.
இப்போ யாருமே பாடத்தை சொல்லிக் கொடுக்கல, நல்லா வெ வெளியே தான் உக்காரிருங்க அப்படிமே டீச்சர் சொல்கிறாங்கம்மா.
ம் ம் ம்
சாப்பாடு வரை ரெண்டு ரெண்டு வேளை சாப்பாடு வை வைக்கிறாங்கம்மா.
ம்
அதனால இந்த பசங்க வரல சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம் ம் ம்.
அதனால போக மாட்றாங்க.
சரியா படிக்க சொல்லி தர மாட்டாங்களாம்மா?
ஆமாம்.
எங்க எந்த ஸ்கூல்ல?
ஒரு பா இங்கே தான் கவர்மெண்ட் ஸ்கூல் உள்ள.
கவர்மெண்ட் ஸ்கூல்லையா?
ஆமாம், தண்டலத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பாடம் எதுனா சொல்லி கொடுத்தா தானே போவாங்க பசங்களை.
ம் ம்
எல்லாம் பேக்கு புக்கு நிறைய பேர் வருவாங்க இங்கெல்லாம் பார்க்கறதுக்கு தான்.
ம் ம்
அந்த அண்ணா தான் சொன்னாங்க, ஆனந்த அண்ணா தான், ஸ்கூலுக்கு அனுப்பி விடுங்க பசங்களெல்லாம்.
ம் ம் ம். ஏன்னா பள்ளிக்கூடம் வந்து நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அனுப்புனா உடனே படிக்க மாட்டாங்கம்மா. தொடர்ந்து டெய்லி அனுப்பி விடணும்.
டெய்லி தான் ஒரு மூணு மாசமா ஒரு மாசமா தான் போயிருந்தாங்க.
ம் சரி.
போன அது மேலே போய் நின்றாங்க.
ம்
போயிருந்தா புக்கு பேக்கு துணிமணி எல்லாம் கொடுத்து துணியெல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அதனால பசங்களை பாடம் கொடுத்து சொல்லிக் கொடுக்கலன்னு எல்லாம் நின்றுட்டாங்க.
ம்
இப்போ யாருமே போகிறதில்ல, எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க இப்போ பசங்களெல்லாம்.
ம் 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 ம். எல்லாம் வீட்டு தான் வராங்களா?
ஆமாம்.
ஆ. நீங்க எத்தனை பேர் இருக்காங்க? மொத்த பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்புங்க.
ஆ
நான் போயிட்டு கேட்கறேன், என்ன ஸ்கூல் என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன்.
சரிண்ணா.
ஆ. நீங்க அனுப்பாம வீட்டுல நிப்பாட்டாதீங்க. ஸ்கூலுக்கு போனாதான் உங்களுக்கு பாதுகாப்பு.
சரி சரிண்ணா.
ரெண்டு வேளை சாப்பாடு போடுறாங்க, பாதுகாப்பா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பசங்க வந்து படிக்க சொல்லி கத்துக்குவாங்க.
பேக்கர் புது வச்சிருக்குது.
சரி.
சும்மா ஒரு பேப்பர் கீப்பர் படிக்கிற அளவுக்காச்சும் படிக்கணும்ல.
ஆமாண்ணா.
உங்களுக்கு நீங்க படிச்சிருக்கீங்களா?
நான் படிச்சது இருந்தா நாலாவது வரையும் படித்தேன்.
நாலாவது படிச்சீங்களா?
அதனால படிக்கவே இல்லை.
அட்லீஸ்ட் உங்க பசங்காவது படிக்க வைங்களேன்.
அதுதான் ஒரு பொண்ணு தான் படிச்சிருந்தா எங்களுக்கு ஆசை தான் இருக்குது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு.
ம் ம்.
எங்க பாடம் சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க ப
இல்ல பாடம் சொல்லி கொடுப்பாங்க. எப்படி உங்க பசங்களுக்கு மட்டும் தனியா சொல்ல மாட்டாங்களா?
ஆமாம்.
மற்ற பசங்க படிக்கிறாங்கல்ல?
நிறைய பசங்க தான் படிக்கிறாங்க இந்த வெளியூர் பசங்களெல்லாம்.
சரி. அப்ப இவங்க மட்டும் ஏன் படிக்க மாட்டாங்கன்றீங்க?
அவங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கம்மா. இவங்களுக்கு எங்கள் எங்கள் ஜாதி பசங்க யாருமே சொல்லிக் கொடுக்கலம்மா.
இல்ல இல்ல உங்க அந்த மாதிரி இல்ல, எல்லாம் ஒரே கிளாஸ்ல உட்கார வச்சா சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
இவங்க தனியா உட்கார வைக்க மாட்டாங்க. இவங்க பள்ளிக்கூடம் போறதுக்கு வந்து சோம்பேறித்தனம் மட்டும் உங்க கூட போய் சொல்றாங்க.
ஆமாம்
ஏன்னா வாத்தியார் வந்து பாடம் சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. எல்லாம் எல்லாமே போறாங்கல்ல.
ஆமாண்ணா.
ஒரு கிளாஸ் ஐம்பது பேர் இருப்பாங்க. உங்க பசங்களை தவிர மற்ற பசங்க இருப்பாங்கல்ல.
சரி
அதனால இவங்க பள்ளிக்கூடம் போறதுக்கு வந்து பாக மாட்டேங்குன்னு சொல்றாங்க, போய் சொல்றாங்க.
சரி
நீங்க அனுப்பிவிடுங்க, நான் ஒரு நாளைக்கு அங்க போயிட்டு கேக்குறேன்.
சரிண்ணா.
ஏமா ஏன் ஸ்கூல் போன நீ?
போறேன்.
எங்க போற நீ? என்ன என்ன உன் பேர் என்ன சொன்ன?
திவ்யா.
ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி
தெரியாதெல்லாம் அதெல்லாம் தெரியாது.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு. தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு.
ஆ ஏபிசி அப்ப எதுவுமே தெரியாது.
வேற என்ன தெரியும்? வேற என்ன தெரியும்? எதுவுமே தெரியாதா? நீ ஸ்கூலுக்கு போனா தானே தெரியும் உனக்கு. போகாம எப்படி தெரியும்?
ஒன்னா ஒன்று தெரியும், ரெண்டு தெரியும், மூணு தெரியும்,
ஆ சொல்லு அப்புறம்.
நாலு தெரியும்.
ஆ
அஞ்சு தெரியும்,
ஆ
ஆறு தெரியும், ஏழு தெரியும், ஒம்பது தெரியும்.
ம் ம் ஏழுக்கு அப்புறம் ஒம்போதா?
ஆமாம்.
எட்டு எங்கே போச்சு?
எட்டு, பத்து,
ம் எட்டுக்கு அப்புறம் பத்தா? இரு இரு, உங்கள் டீச்சர்கிட்ட நான் வரேன்.
ஒம்பது,
இரு இரு, மொத்த பேரையும் ஒன்றா கூட்டி டீச்சர்கிட்ட கூட்டின்னு போகிறேன், இருங்க.
பத்தா, பத்து.
பத்து. ம்
அவங்க சொல்லி தராங்க என்ன?
உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறி சிக்கன் போடுவீங்களா?
ம்.
ஆ ஆணி ஆணி கால் ஆணியை கால் வச்சுட்டு போகிறேன்.
ஏ
ஆ இங்கெல்லாம் உங்களை பார்த்துக்கிறாங்களா கூட இருக்கிறவங்களாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஆ எல்லாம் பார்த்துக்குறாங்க.
ஆ ஆ
பார்க்கறதுக்கு எங்கள் அக்கா வந்துருக்குறாங்க.
அக்கா இருக்காங்களா கூட?
ஆ
ம்
சொந்த அக்கா இல்லை, பக்கத்தில் தான்.
ம் ம்
எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் பொண்டாட்டி.
உங்கள் அண்ணியா?
எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் பொண்டாட்டி.
வீட்டுக்காருக்கு அண்ணன் பொண்டாட்டியா? ஓ.
ஒரு படு வெட்டுன்னு
எப்படிம்மா அரிசி அன்னன்னைக்கு சாப்பாடு அன்னன்னைக்கு வாங்கிக்குவீங்களா?
ஆமாம்.
மொத்தம் வாங்கிக்க மாட்டீங்க?
மொத்தம்லாம் வாங்க மாட்டேன்.
ம்
மொத்தம் வாங்கி வச்சா மாடெல்லாம் தின்னுட்டு போகுது.
மாடு வீட்டுக்குள்ள போயிடுதானே?
ஆமாம்.
கதவு இல்லையா?
சின்ன சின்ன வேட்டை சின்ன வேலை பாரு.
கதையில் பாரு.
இதான் உங்க வீடா? இது உள்ள வச்சா உள்ள மாடு போயிடுதுன்றீங்களா? ஆ
அதெல்லாம் வெங்காயம் தக்காளி மரத்து மேலே கட்டி வச்சுங்க.
ம் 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 மூடி வச்சு கொஞ்சம் வேகணுமா?
ம்.
தண்ணி தண்ணி ஊற்றாமே மூடுறீங்க, அடி பிடிச்சிடாத?
துர்கா காசு பேசுறா, காசு பேசுறா.
உப்பு போட்டுருக்குல்ல, உப்பு போட்டால் தண்ணி ஊறும்ல.
ம் தண்ணி ஊறுமா உப்புல? ஆ ஆ சரி, உங்களுக்கு இப்போ என்ன Aadhaar card, voter I D, ration கார்டெலாம் வாங்கணும் ஐடியா ஐடியா இல்லையா உங்களுக்கு?
எங்களுக்கு எல்லாம் ஐடியா தான் இருக்குது. நாங்கள் எல்லாம் சுற்றுனே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
எல்லாம் அந்த அண்ணா கேட்டு போகிற அப்பப்போ பார்த்துனே இருக்கிறோம்.
ஏன்னா உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, இருக்கும். என்ன இருக்குது தொலைச்சிட்டேன்றீங்க. பட் அது எப்படி எடுக்கிறதுன்னு நான் கேட்குறேன். ஆதார் கார்டு இருந்து தொலைஞ்சிச்சுனாக்கா அந்த ஃபோன் நம்பர் வந்து அந்த ஆதார் கார்டில் கொடுத்த ஃபோன் நம்பர் வந்து எடுத்துடலாம்.
இந்த நம்பரை பழைய நம்பரு ஞாபகம் இல்லைண்ணா.
அதே மாதிரி
ஞாபகம் இல்லையா? ம் ம் சரி.
சின்ன வயசுல இருக்கும்போது எடுத்துன்னு வந்தேன்.
ம் ம்
அது மாதிரி வந்து நெஞ்சு போச்சு.
ம்
தொலைச்சி.
டெய்லி என்ன சமைப்பீங்க எப்பயும்?
டெய்லி ஒரு நாளைக்கு மத்தியம் மோர் வைப்பேன், சாம்பார், ரசம், கார குழம்பு வைப்பேன்.
ம் ம் ம்
எப்போ ஒரு நாளைக்கு கறி வாங்கி வந்தால் கறி குழம்பு வைப்பேன்.
ம் ம் ம்
ரொம்ப தவறு பண்ணி சொல்றாங்க.
இல்லைன்னா டெய்லியுமே வச்ச குழம்பு வச்சிருந்தா ஹோட்டலில் சாப்பிட்டு தூங்கிடும்.
அப்படியா? ஆ.
சாப்பாடு எப்பவுமே வீட்டில் செய்வீங்களா எப்படி?
ஆ வீட்டில் செய்வோம்.
செய்வீங்க.
ம் எங்கன்னா உடம்பு சரியாக போகலன்னா தான் செய்ய மாட்டோம்.
ஆ. ஹோட்டலில் சாப்பிட்ருவீங்க.
ஆமாம்.
ஆ. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறது அன்னன்னைக்கு அரிசி பருப்பு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருவீங்க.
ஆமாடா.
ஆ
ஆ. ம்
வெளியே போனால் தான் சோறாகும்.
ம் ம்
இல்லை வீட்டில் உக்காந்தா சரி வெறும் கஞ்சி தான்.
ம் கஞ்சி தான்.
ஆமாம்.
ம். உங்களுக்கு இது வேற பேங்க் அக்கௌண்ட் இருக்கா? இருக்காது.
எங்களுக்கு அதெல்லாம் இல்லை.
ஆ. ஆதார் கார்டு இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காருக்கு ஏன்னா ஏடிஎம் ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
இல்லை எதுவுமே அவருக்கு எதுவும்.
எதுவும் இல்லை. ஆ. என்ன பூண்டு இப்போ தான் உரிக்கிறீங்க, மறந்துட்டீங்களா?
பூண்டு மிச்சில் போட இந்த மத்தில் போட அது உடைக்கணும்,
பாரு என்ன என்ன
ஆ ஆ ஆ ஆஹா.
வறுத்து தான் போடணும். இல்லையே.
நான் நீங்கள் மிஸ்ஸுக்கிட்ட கேட்க சொன்னேன், கேட்டியா?
ம் ம்
ஏபிசிடி கேட்டியா? சொன்னாங்களா?
சொல்லு.
சொல்லு, ஏபிசிடி சொல்லு சொல்லு.
సొప్పని ఏబిసిడి తెలుదు.
அங்கெல்லாம் கை விடாது. அங்க அங்க நான் எறும்பு கச்சிச்சா?
ம்
சரி, என்ன என்ன கேட்ட மிஸ்ஸு போயிட்ட? ஏண்டா ஐய், என்ன உன் பேர் ரவியா?
ம்
என்ன மிஸ் தான் கேட்ட?
என் பேர் பம்பாய்.
கேட்டியா இல்லையா? போய் சொல்றியா?
நல்லா என் பேர் பம்பாய் பேசுவேன்.
ஆ ஆ. நீ கேட்டியா இல்லையா? ஏ மிஸ்ஸு கேட்டியா இல்லையா? போயிட்டு ஏபிசிடி சொல்லு சொல்லி கேட்கலையா?
அந்த பொண்ணு பொண்ணு பெருசா இருக்குதா கோத்தி
ஆ நான் வரேன் இரு, நான் திங்கக்கிழமை நான் வரேன் இரு. ஆ.
குட்டா
காகஜாரா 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 காகஜாரா.
பாப்பா பாப்பா பாப்பா
பூண்டு ஃபர்ஸ்ட் எண்ணெயில போட்டு வதக்குவாங்களா?
ஏ அது தொக்குற பாப்பா.
பூண்டா குழம்ப சேர்த்துட்டு குழம்பு
ம் ம்
ஏய் நீ தொக்குதாண்டா இது சாமி.
சேர்த்துட்டு அப்புறம் பூண்டு போட்டுட்டு இந்த தட்டை எடுத்து மூடிடுவோம்.
ம் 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 ம்
நான் குத்தலா
மிக்சி இல்லாதால மத்து அடிக்கிறீங்களா?
நம்மளுக்கிட்ட கரண்ட்டே இல்லை தானே.
கரண்டே இல்லைல்ல. ஆ.
ஃபோன் எங்கன்னா சார்ஜ் வச்சா கடையில் போய் பத்து ரூபா வாங்கி வைக்கணும்.
ஃபோன் எங்கே சார்ஜ் கடையில் போடுறீங்களா? எவ்வளோ கேட்குறாங்க காசு?
கடையில் போட்டால் பத்து ரூபா.
பத்து ரூபாயா? ஃபுல்லாக சார்ஜ் போட்டு கொடுத்தா பத்து ரூபா.
దొరకండా దొరకండా
ஆமாம்.
ம்
దొరక నీరా పండిరా
எந்த ஃபோனு போட்டாலும் பத்து ரூபா தான்,
ம்
அண்ணே
சும்மாலாம் போட மாட்டாங்க.
ம் ம்
எங்கே கடை தெரிஞ்சுன்னு கடையில் இருந்தால் சும்மா போட்டுப்பாங்க.
ம் சும்மா போட்டு தருவாங்க. ம்.
இல்லை வேலைக்கு போனால் ஆம்பளைங்க வேலைக்கு போனால் போட்டு வருவாங்க.
போட்டுன்னு வருவாங்க. ஆ.
ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வாங்கின்னு வந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரம் ரூபாய்.
பக்கத்தில் குளமா?
ஜாம ஜூஸ் நான் தான் குடிச்சேன்.
பாம்புலாம் வந்துடும் போல இருக்குது.
பாம்பு வருதான், மை வந்தா பாம்பு வரும், பூரான் வரும், தேள் எல்லாம் வரும்.
ஆ, மழை வந்தாப்பா ஆ எல்லாம் வரும்ல.
ஆமாம்.
ம். செவுரு எந்த பக்கமே ஒரு பக்கம் கூட செவுரு இல்லையா வீட்டுக்கு?
பூரை கட்டி
இல்லை.
நாலு பக்கம் ஓப்பனா?
ஆமாம்
ஆ. சும்மா ஒரு நிழலுன்னு இருக்குல்ல.
ஆமாம். அதே அவங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க எனக்கு தான்.
யார் போட்டு கொடுத்தது?
எங்கள் மாமா போட்டு கொடுத்தாங்க, தாய் மாமா.
அப்படியா? ஆ ஆ.
எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னு அவங்க போட்டு கொடுத்தாங்க.
ம் ம்
சரி, பசங்களை வச்சு இப்போ ஒரு பொண்ணு வச்சிருக்க எப்படி மயில் ஓடுவேன்னு.
நானே போட்டு
ம். பாவம், ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டாரு உங்க வீட்டுக்காரர். என்ன இருக்கு அவங்க வீட்டுக்காரர் வயசு?
எங்கள் வீட்டுக்கார வயசு இருபத்தி ஏழு இருக்கும்.
இருபத்தி ஏழா?
மக்களுக்கு சப்பா அம்மா கோவால் போன் தந்தாங்க சொன்னாங்க, போன் தரல. கோவால்
என்னம்மா பேப்பர்ல இது?
மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா?
சால் சால்மா ஆத்துக்காரர் சொன்னாங்க.
சிவ சிவனுக்கு இது குழம்பு மிளகாத்தூள் தானா?
ஆமாம், மூக்கு மிளகாத்தூள் வாங்கினாங்க.
ம்.
அப்புறம் பைக்கு தாண்டி போட
மிளகாத்தூள் கவரில் வாங்கி அது எவ்வளோ? அது பத்து இருபது ரூபாயா?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாயா? அன்னைக்கு போட்டு கவர் தூக்கி போட்டுருவீங்க.
ஆமாம்.
அப்படி போகணும். ஆனா யானாலு
అరే నీళ్ళెందుకు పడతాను, దూరం పండ.
குழம்பு ரெடியாம்மா? கறி வந்துச்சா?
அது எப்போ வந்துச்சு?
எப்போ வந்துச்சா? குழம்பு சுண்ட விடுறீங்களா? நீ இந்த குழம்பு இந்த இஞ்சி பூண்டு இஞ்சி இந்த எல்லாம் மத்தெல்லாம் போட மாட்டீங்களா? மசாலா போட மாட்டீங்களா?
இதெல்லாம் போடு.
போடுவீங்களா?
பூண்டு இருந்தா பூண்டு அரைச்சி போட்டுருவோம்.
ஆ.
பூண்டு இல்லாம போனா அந்த இஞ்சி பேஸ்ட் வாங்கி வந்து போடு.